வணக்கம். வசியின் வாசிப்புகளில் பார்த்திபன் கனவு மூன்றாம் பாகம் சிரசாக்கினை. ஆஹா, இது உறையூர் தானா என்று பார்த்தவர்கள் ஆச்சரியப்படும் விதமாக சோழ நாட்டின் தலைநகரம் அன்று அலங்கரிக்கப்பட்டு விளங்கிற்று. பார்த்திப மகாராஜா போர்க்களத்துக்கு புறப்பட்ட போது அவருடன் புடை பெயர்ந்து சென்ற லட்சுமி தேவி மீண்டும் இன்று தான் உறையூருக்கு திரும்பி வந்திருக்கிறாள் என்று சொல்லும்படி இருந்தது. உறையூர் வாசிகளின்கிடையே வெகு காலத்திற்கு பிறகு இன்று கலகலப்பும் உற்சாகமும் காணப்பட்டன. வெளியூர்களில் இருந்து ஜனங்கள் வண்டிகளிலும் பலவித வாகனங்களிலும் கால்நடையாகவும் வந்து கொண்டிருந்தார்கள். வீதிகளில் ஆங்காங்கே ஜனங்கள் கூட்டமாய் நின்று கிளர்ச்சியுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். அன்று காஞ்சி நரசிம்ம பல்லவ சக்கரவர்த்தி உறையூரில் பொதுஜன சபை கூட்டுகிறார் என்றும், இதற்காக சோழ நாட்டின் பட்டினங்களிலும் கிராமங்களிலும் உள்ள பிரமுகர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார் என்றும் பிரஸ்தாபமாக இருந்தது. அன்று நடக்கப் போகும் சபையில் பல அதிசயங்கள் வெளியாகும் என்று, பல விசேஷ சம்பவங்கள் நிகழும் என்றும் ஜனங்கள் எதிர்பார்த்தார்கள். அருள்மொழி தேவியும் இளவரசர் விக்கிரமரும் உறையூருக்கு திரும்பி வந்திருக்கிறார்கள் என்றும் செய்தி பரவியிருந்தது. இன்னும் இளவரசர் ரத்தன வியாபாரி வேஷத்தில் வசந்த மாளிகையில் வந்திருந்தார் என்றும், குந்தவை தேவிக்கும் அவருக்கும் காதல் உண்டாகி கல்யாணம் நடக்கப் போகிறதென்றும், இதனால் உறையூரும் காஞ்சியும் நிரந்தர உறவு கொள்ளப் போகிறதென்றும் சிலர் சொன்னார்கள். வேறு சிலர் இதை மறுத்து தேசப்பிரஷ்ட தண்டனைக்குள்ளான இளவரசரை சக்கரவர்த்தி விசாரணை செய்து பொதுஜன அபிப்பிராயத்தை ஒட்டி தீர்ப்பு கூறப்போகிறார் என்றார்கள். 4 நாளைக்கு முன்னால் அமாவாசை இரவில் கொல்லிமலைச்சாரலில் நடந்த சம்பவங்களை பற்றியும் மாரப்ப பூபதியின் மரணத்தை பற்றியும் ஜனங்கள் கூட்டியும் குறைத்தும் பலவாறாக பேசிக் கொண்டார்கள். பொன்னனும் வள்ளியும் அன்று உறையூர் வீதிகளின் வழியாக வந்தபோது ஆங்காங்கே ஜனங்கள் அவர்களை நிறுத்தி, பொன்னா, இன்று என்ன நடக்கப் போகிறது என்று விசாரித்தார்கள். பொன்னனோ தலையை ஒரே அசைப்பாக அசைத்து, எனக்கு ஒன்றும் தெரியாது, சாயங்காலமானால் தானே எல்லாம் வெளியாகிறது, ஏன் அவசரப்படுகிறீர்கள் என்றான். வள்ளியை அழைத்து கேட்ட பெண் பிள்ளைகளிடமும் வள்ளியும் அதே மாதிரி தான் மறுமொழி சொன்னாள். பொன்னனுக்கும் வள்ளிக்கும் அன்றிருந்த கிராக்கிக்கும் அவர்களுக்கு அன்று ஏற்பட்டிருந்த பெருமைக்கும் அளவே இல்லை. தேவலோகத்தில் தேவேந்திரனுடைய சபை கூடியிருப்பதை பார்த்தவர்கள் யாரும் திரும்பி வந்து நமக்கு அந்த சபையை பற்றி கூறியது கிடையாது. ஆனால் அன்று உறையூரில் கூடிய மாமல்ல நரசிம்ம சக்கரவர்த்தியின் சபையை பார்த்தவர்கள் தேவேந்திரனுடைய சபை கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்க வேண்டும் என்று ஏகமனதாக முடிவு கட்டினார்கள்.
அவ்வளவு விமரிசையாக அலங்கரிக்கப்பட்டிருந்த சபா மண்டபத்தில் சபை கூடிற்று. குறிப்பிட்ட நேரத்திற்குள் தேவேந்திரனை தவிர மற்றவர்கள் எல்லோரும் வந்து தத்தம் ஆசனங்களில் அமர்ந்து விட்டார்கள். சக்கரவர்த்தியின் சிம்மாசனத்துக்கும் ஒரு பக்கத்தில் வசிஷ்டரையும் வாமதேவரையும் போல சிவனடியாரும் சிறு தொண்டரும் வீற்றிருந்தார்கள். சிம்மாசனத்தின் மற்றொரு பக்கத்தில் சக்கரவர்த்தியின் குமாரன் மகேந்திரனும் குமாரி குந்தவியும் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு அடுத்தாற்போல் அருள்மொழி தேவியும் சிறு தொண்டரின் தர்ம பத்தினி திருவெண்காட்டு நங்கையும் காணப்பட்டனர். அவர்களுக்கு மத்தியில் சிறு தொண்டரின் அருமை புதல்வன் சீராள தேவன் உட்கார்ந்து அதிசயத்தினால் விரிந்த கண்களினால் நாலாபுறமும் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருந்தான். இவர்களுக்கு பின்னால் பொன்னனும் வள்ளியும் அடக்க ஒடக்கத்துடன் நின்று கொண்டிருந்தார்கள். சக்கரவர்த்தியின் சிம்மாசனத்திற்கு நேரெதிரே சற்று தூரத்தில் பல்லவ சேனாதிபதியும் இன்னும் சில பல்லவ வீரர்களும் சூழ்ந்திருக்க விக்கிரமன் கம்பீரமாக தலை நிமிர்ந்து உட்கார்ந்திருந்தான். குந்தவி இருந்த பக்கம் பார்க்க கூடாதென்று அவன் எவ்வளவோ பிடிவாதமாக மனதை உறுதிப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்தானா என்றாலும் சில சமயம் அவனை அறியாமலேயே அவனுடைய கண்கள் அந்த பக்கம் நோக்கின. அதே சமயத்தில் குந்தவியும் தன்னை மீறிய ஆவலினால் விக்கிரமனை பார்க்கவும் இருவரும் திடுக்கிட்டு தங்களுடைய மன உறுதி குலைந்ததற்காக வெட்கப்பட்டு தலைகுனிய வேண்டியதாக இருந்தது. இன்னும் அந்த மகத்தான சபையில் மந்திரிகளும் படைத்தலைவர்களும் தனாதிகாரிகளும் பண்டிதர்களும் கலைஞர்களும் கவிராயர்களும் பிரபல வர்த்தகர்களும் கிராமங்களில் இருந்து வந்த நாட்டாண்மைக்காரர்களும் அவரவர்களுக்கு ஏற்பட்ட இடத்தில் அமர்ந்திருந்தார்கள். இவர்கள் எல்லோரையும் காட்டிலும் அந்த சபையில் அதிகமாக அனைவருடைய கவனத்தையும் கவர்ந்த ஒருவர் சக்கரவர்த்தி குமாரன் மகேந்திரனுக்கு பின்னால் அமர்ந்திருந்தவர். அவருடைய உருவமும் உடையும் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்லர் என்பதை தெளிவாக எடுத்துக் கூறின. சபையினர் அவரை சுட்டிக்காட்டி தங்களுக்குள்ளே சீன தேசத்திலிருந்து வந்திருக்கும் உலக யாத்ரிகர் இவர்தான் என்று பேசிக் கொண்டார்கள். யுவான் சுவாங் என்னும் அவருடைய பெயரை பலரும் பலவிதமாக உச்சரித்து நகையாடினார்கள். இந்த சீன யாத்ரிகரை தவிர இன்னும் சில அயல் நாட்டாரும் அந்த மகாசபையில் ஒரு பக்கத்தில் காணப்பட்டார்கள். அவர்கள் நட உடையினால் அயல் நாட்டாராக தோன்றினாலும் அவர்கள் பேசுகிற பாஷை தமிழாகத்தான் தெரிந்தது. சற்றே அவர்களை உற்று பார்த்தோமானால் ஏற்கனவே பார்த்த முகங்கள் என்பது நினைவு வரும். ஆம், செண்பகத்தீவில் இருந்து வந்த கப்பலில் ரத்தன வியாபாரி தேவசேனனுடன் வந்தவர்கள் தான் இவர்கள். அச்சபையில் நடக்கவிருந்த விசாரணையின் முடிவாக தங்கள் மகாராஜாவுக்கு என்ன கதி நேரப்போகிறதோ என்று தெரிந்து கொள்ளும் ஆவல் அவர்களுக்கு இருப்பது இயற்கையே அல்லவா? சபை முழுதிலும் ஆங்காங்கு பணிப்பெண்கள் நின்று வெண் சாமரணங்களினால் விசிறியும் சந்தனம் தாம்பூலம் முதலியவை வழங்கியும் சபையினருக்கு வேண்டிய உபச்சாரங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். குறிப்பிட்ட நேரம் ஆகியும் சக்கரவர்த்தி வராதிருக்கவே சபையில் ஏன் சக்கரவர்த்தி இன்னும் வரவில்லை என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் சப்தம் எழுந்தது.
இவ்விதம் பல குரல்கள் சேர்ந்து பேரிரைச்சலாகி விடுமோ என்று தோன்றிய சமயத்தில் சிறு தொண்டர் எழுந்திருந்து கையமர்த்தி, சபையோர்களே, சக்கரவர்த்தி சபைக்கு வருவதற்கு இன்னும் சிறிது நேரம் ஆகும் என்று செய்தி வந்திருக்கிறது. அதுவரையில் இந்த சபை கூடியதின் நோக்கம் இன்னதென்று உங்களுக்கு எடுத்துரைக்கும்படி எனக்கு சக்கரவர்த்தி கட்டளையிட்டிருக்கிறார் என்று இடிமுழக்கம் போன்ற குரலில் கூறியதும் சபையில் நிசப்தம் உண்டாயிற்று. எல்லோரும் பயபக்தியுடன் சிறு தொண்டருடைய முகத்தையே பார்க்கலானார்கள். சிறு தொண்டர் மேலும் கூறினார், வீர சொர்க்கம் அடைந்த என் அருமை தோழரான பார்த்திப சோழ மகாராஜாவின் புதல்வர் விக்கிரம சோழர் இன்று உங்கள் முன்னால் குற்ற விசாரணைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார். சக்கரவர்த்தியின் தேச பிரஷ்டனை தண்டனையை மீறி அவர் இந்நாட்டுக்குள் பிரவேசித்து கையும் மெய்யுமாய் கண்டுபிடிக்கப்பட்டார். அவர் இவ்விதம் சக்கரவர்த்தியின் ஆங்கையை மீறி வந்ததின் காரண காரியங்களை விசாரணை செய்து உங்கள் எல்லோருடைய அபிப்பிராயத்தையும் கேட்டு சர்வ சம்மதமான நியாய தீர்ப்பு கூற வேண்டும் என்பது சக்கரவர்த்தியின் விருப்பம். இதற்காகத்தான் இந்த சபை கூடியிருக்கிறது. நீங்கள் அபிப்பிராயம் கூறுவதற்கு முன்னால் எல்லா விவரங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். விக்கிரம சோழர் சக்கரவர்த்தியின் கட்டளையை மீறியது குற்றமானாலும் அதற்கு அவர் மட்டும் பொறுப்பாளி அல்ல. இதோ என் பக்கத்தில் வீற்றிருக்கும் என் தோழர் அதற்கு பெரும்பாலும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முன்வந்திருக்கிறார் என்று சிறுதொண்டர் கூறியதும் சபையில் எல்லோருடைய கவனமும் சிவனடியார் மேல் திரும்பியது. அவருடைய முகத்தில் குடிக்கொண்டிருந்த தேஜஸை பார்த்து அனைவரும் பிரமித்தார்கள். இவர் யார் இந்த பெரியவர்? அப்பர் பெருமானோ இறைவன் பதமடைந்து விட்டார். சம்பந்த சுவாமியோ இளம் பிராயத்தவர். மகான் சிறுத்தொண்டரோ இங்கேயே இருக்கிறார். வேறு யாராக இருக்கும்? விக்கிரம சோழர் விஷயத்தில் இவர் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள காரணம் என்ன என்று எண்ணமிட்டனர். பிறகு சிறு தொண்டர் 10 வருஷங்களுக்கு முன் பார்த்திப மகாராஜா போர்க்கோலம் பூண்டு உறையூரில் இருந்து கிளம்பியதையும் வெண்ணாற்றங்கரையில் நடந்த பயங்கர யுத்தத்தையும் சபையோருக்கு ஞாபகப்படுத்தினார். பார்த்திப மகாராஜாவுடன் கிளம்பிய 10,000 பேரில் ஒருவர் கூட திரும்பாமல் போர்க்களத்திலேயே மடிந்ததை சொன்னபோது சபையோர் புலகாங்கிதம் அடைந்தனர். அந்த புரட்டாசி பௌர்ணமி அன்று இந்த சிவனடியார் போர்க்களத்தில் வீரம் மரணமடைந்த தீர மன்னரின் முகத்தை பார்க்க வேண்டும் என்று அவருடைய உடலை தேடியதை எடுத்து கூறினார். கடைசியில் இவர் தம் முயற்சியில் வெற்றி அடைந்ததையும் பார்த்திப மகாராஜாவின் உடலில் இன்னும் உயிர் இருந்ததையும் மகாராஜா சிவனடியாரிடம் என் மகனை வீர சுதந்திர புருஷனாக வளர்க்க வேண்டும் என்று வரம் கேட்டதையும் சிவனடியார் அவ்விதமே வரம் கொடுத்ததையும் எடுத்துச் சொன்னபோது அந்த பெரிய சபையின் நாலா பக்கங்களிலும் ஆகாகாரம் உண்டானதுடன் அநேகருடைய கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிற்று.
பின்னர் சிவனடியார் உறையூருக்கு வந்து அருள்மொழி தேவியை பார்த்து தேற்றியது முதல் விக்கிரமன் சுதந்திர கொடியை நாட்ட முயன்றது, தேசப்பிரஷ்ட தண்டனைக்கு உள்ளானது, செண்பகத்தீவின் அரசனானது, தாயாரையும் தாய் நாட்டையும் பார்க்க வேண்டும் என்ற ஆசையினால் திரும்பி வந்தது, வழியில் அவனுக்கு ஏற்பட்ட இடையூறுகள் எல்லாவற்றையும் சிறு தொண்டர் விவரமாக கூறினார். இதற்கிடையிலே நீலகேசி மகா கபால பைரவர் என்ற வேஷத்தில் செய்த சூழ்ச்சிகளையும், ராணி அருள்மொழி தேவியை அவன் கொண்டு போய் மலைக்குகையில் வைத்திருந்ததையும், சிவனடியாரின் தளரா முயற்சியினால் அவனுடைய சூழ்ச்சிகள் வெளிப்பட்டதையும், சென்ற அமாவாசை இரவில் நடந்த சம்பவங்களையும், விக்கிரமன் தன் உயிரை பொருட்படுத்தாமல் சிவனடியாரை காப்பாற்ற முன்வந்ததையும் விவரித்தார். இவ்வளவையும் சொல்லிவிட்டு கடைசியாக, சபையோர்களே, உங்களையெல்லாம் ஒன்று கேட்க விரும்புகிறேன். என் தோழர் சிவனடியார் போர்க்களத்தில் பார்த்திப மகாராஜாவுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டதாக நீங்கள் அபிப்பிராயப்படுகிறீர்களா? பார்த்திப மகாராஜாவின் குமரர் விக்கிரமர் வீர சுதந்திர புருஷராக வளர்க்கப்பட்டிருக்கிறாரா என்று கேட்டார். அப்போது சபையில் ஏக மனதாக ஆம் ஆம் என்ற மகத்தான பெருங்கோஷம் எழுந்து அந்த விசாலமான மண்டபம் முழுவதையும் வியாபித்து வெளியிலும் சென்று முழங்கியது. கோஷம் அடங்கியதும் சிறு தொண்டர் கையமர்த்தி, இன்னும் ஒரு முக்கிய விஷயம் உங்களுக்கு சொல்ல மறந்துவிட்டேன். போர்க்களத்தில் பார்த்திப மகாராஜாவுக்கு இந்த மகா புருஷர் வாக்குறுதி கொடுத்த பிறகு மகாராஜா இவரை பார்த்து, சுவாமி, தாங்கள் யார் என்று கேட்டார். அப்போது இந்த வேஷதாரி தமது பொய் ஜடாமகுடத்தை எடுத்துவிட்டு உண்மை ரூபத்துடன் தோன்றினார். இவர் யார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு பார்த்திப மகாராஜா தம் மனோரதம் நிறைவேறும் என்ற பூரண நம்பிக்கை பெற்று நிம்மதியாக வீர சொர்க்கம் அடைந்தார் என்று கூறிய போது சபையிலே ஏற்பட்ட பரபரப்பை சொல்லி முடியாது. மீண்டும் சிறு தொண்டர், இந்த வேஷதாரியின் உண்மை வடிவத்தை பார்க்க நீங்கள் எல்லோரும் ஆவலாக இருக்கிறீர்கள், இதோ பாருங்கள் என்று கூறி சிவனடியார் பக்கம் திரும்பி ஒரு நொடியில் அவருடைய ஜடா மகுடத்தையும் தாடி மீசையையும் தமது இரண்டு கையினாலும் நீக்கிவிடவே மாமல்ல நரசிம்ம சக்கரவர்த்தியின் தேஜோமயமான கம்பீர முகத்தை எல்லோரும் கண்டார்கள். அப்போது அச்சபையின் மகத்தான அல்லோகலம் ஏற்பட்டது. குந்தவி தன் ஆசனத்தில் இருந்து எழுந்து அப்பா என்று கதறிக்கொண்டே ஓடி வந்து வேஷம் பாதி கலைந்து நின்ற சக்கரவர்த்தியின் தோள்களை கட்டிக்கொண்டாள். உணர்ச்சி மிகுதியினால் மூர்ச்சையாகி விழும் நிலையில் இருந்த அருள்மொழி தேவியை சிறு தொண்டரின் பத்தினி தாங்கிக் கொண்டு ஆசுவாசம் செய்தாள். விக்கிரமன் கண்ணிமைக்காமல் பார்த்த வண்ணம் நின்றான். அந்த பரபரப்பில் இன்னது செய்கிறோம் என்று தெரியாமல் பொன்னன் வள்ளியின் கையை பிடித்து குலுக்கினான்.
தர்ம ராஜாதிராஜ மாமல்ல நரசிம்ம பல்லவ சக்கரவர்த்தி வாழ்க என்று ஒரு பெரிய கோஷம் எழுந்தது. ஜெய விஜயீ பவ என்ற சபையினர் அனைவரும் ஒரே குரலில் முழங்கினார்கள். சிறிது நேரம் இத்தகைய கோஷங்களை முழங்கிக் கொண்டிருந்த பிறகு பொன்னனுக்கு என்ன தோன்றிற்றோ என்னவோ, திடீரென்று உரத்த குரலில் விக்கிரம சோழ மகாராஜா வாழ்க என்று கோஷித்தான். அதையும் சபையோர் அங்கீகரித்து ஜெய விஜயீ பவ என்று முழங்கினார்கள். அந்த குழப்பமும் கிளர்ச்சியும் அடங்கிய போது இத்தனை நேரமும் சிவனடியார் அமர்ந்திருந்த இடத்தில் அவர் இல்லை என்பதை சபையோர் கண்டார்கள். சிறு தொண்டர், சபையோர்களே, நீங்கள் கலைந்து போவதற்கு முன்னால் இன்னும் ஒரு காரியம் பாக்கி இருக்கிறது. மாமல்ல சக்கரவர்த்தி தர்ம சிம்மாதனத்தில் அமைந்து விக்கிரம சோழனின் குற்றத்தை பற்றி முடிவான தீர்ப்பு கூறுவார் என்றார். சிறிது நேரத்திற்கெல்லாம் நரசிம்ம சக்கரவர்த்தி தமக்குரிய ஆடை ஆபரணங்களை தரித்தவராய் கம்பீரமாக சபைக்குள் பிரவேசித்தார். அவர் சபைக்குள் பிரவேசித்த போதும் சபையில் நடுநயமாக இருந்த தர்ம சிம்மாதனத்தில் அமர்ந்த போதும் ஜெய விஜயீபவ என்னும் முழக்கம் வானலாவ எழுந்தது. சத்தம் அடங்கியதும் சக்கரவர்த்தி எழுந்து, விக்கிரம சோழரை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் இன்னதென்பதை தெரிந்து கொண்டேன். தேசப்பிரஷ்ட தண்டனைக்குள்ளானவர்கள் திரும்பி வந்தால் அதற்கு தண்டனை சிரசாக்கினியாகும். எனவே இதோ புராதானமான சோழ மன்னர்களின் மணிமகுடத்தை விக்கிரம சோழர் இனிமேல் தனியாகவே தலைமேல் தாங்க வேண்டும் என்னும் சிரசாக்கினியை விதிக்கிறேன். இன்று முதல் சோழ நாடு சுதந்திர ராஜ்யமாகிவிட்டது. இதன் பாரம் முழுவதையும் விக்கிரம சோழரும் அவருடைய சந்ததிகளும் தான் இனிமேல் தாங்க வேண்டும் என்ற போது சபையிலே உண்டான கோலாகல ஆரவாரத்தை வர்ணிப்பதற்கு புராண இதிகாசங்களில் சொன்னது போல் 1000 நாவுள்ள ஆதிசேஷன் தான் வந்தாக வேண்டும். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க. கதை ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, முடிவு எப்படி இருக்குன்னு கூட சொல்லுங்க. நன்றி.